தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். கொங்கு மண்டலத்தின் கிழக்கு எல்லையில் அமைந்த மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் சேலம், சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள் ஆண்ட பெருமை மிகு பூமி. தமிழகத்தின் ஐந்தாவது பெரிய நகர் சேலம். தமிழக மக்களின் நுகர்வோர் பொருட்கள் விலை நிர்ணயம் செய்யப்படும் இடமும் சேலமே. இந்திய உருக்கு ஆணையம் சேலம் இரும்பு ஆலையை அமைத்தது. இது தமிழ்நாட்டின் ஒரே உருக்கு ஆலை ஆகும். உழைக்கும் மக்கள் அதிகம் கொண்ட சேலம் மாநகரில் தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் பதிவு எண் பதினெட்டின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபது, தலைமையகம் திருச்சி, சேலம் மாவட்ட இரண்டாவது பொதுக்குழு கூட்டம் வரும் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சேலம் மத்திய கூட்டுறவு வங்கி எதிரில் அமைந்துள்ள மீனாட்சி ரங்கநாதன் ஹால் முள்ளுவாடியில் சிறப்பாக நடைபெற உள்ளது. அன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை மாநில நிர்வாகக்குழு கூட்டமும் இனிதே நடைபெற உள்ளது. நமது சங்கத்தின் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் தவறாது கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமாய் அழைக்கிறார் தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில தலைவர் திரு சி பரமேஸ்வரன் ஐயா அவர்கள். கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக முன்னேற்றத்தை நோக்கமாக கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது நம் சங்கம். இன்னும் மேலும் சிறந்தோங்கட்டும் நம் சங்கம். எழுதுண்ட மறை சொன்னால் இவரேவன் மன்னர்க்கும் பழுதுண்டோ பாவேந்தர் படைமல்லர் ஒப்பாரோ என்ற ஒப்புமையற்ற மல்லர்களும் அருந்திரள் வீரர்க்கும் பெருந்திரள் உழவர்க்கும் பெருந்தகைத்தாரும் மல்லர் என்று பெயர் பெற்ற தேவேந்திர குலத்தினரும் சேலத்திற்கு வந்து சிறப்பு செய்க. உலகத்தின் முதல் மொழி தமிழ், உலகின் முதல் மனிதன் தமிழன் என்று நிரூபித்து காட்டி தமிழ் உயர தமிழன் தான் உயர்வான் என்று சொன்ன தேவநேய பாவாணர் பெருமையோடு குறிப்பிட்ட சொந்தங்கள் அனைவரும் சேலம் பொதுக்குழு கூட்டத்திற்கு இனிதே வருக என்று அழைப்பவர் தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கத்தின் தன்னிகரில்லா தலைவர் திரு சி பரமேஸ்வரன் ஐயா அவர்கள். சேலத்திற்கு வருக, பொதுக்குழுவை சிறப்பு செய்க. நன்றி, வணக்கம்.